என் தங்க பிள்ளையே, உனக்கு ஒரு எதிரி இருக்கிறாள். அவள் உன் வளர்ச்சியை, உன் மகிழ்ச்சியை, உன் குடும்பத்தின் அமைதியை பொறுத்து கொள்ள முடியாமல் இருக்கிறாள். உன் வாழ்க்கையில் ஏற்படும் சிறப்புகளை அவள் பார்க்கும் போதெல்லாம் அவளுடைய மனசு பொறாமையில் எரிகிறது. உன் மகிழ்ச்சி அவளுக்கு ஒரு சுமையாக இருக்கிறது. ஆனால் என் தங்கமே, பயப்படாதே. varahi தேவி உன்னை காப்பாற்றி வருகிறாள். உன் எதிரி எவ்வளவு முயன்றாலும் உன்னுடைய நன்மையை தடுக்க முடியாது. எந்த தீய சக்தியும் உன்னை தாக்க முடியாது. அவள் திட்டமிட்ட எந்த விஷயமும் செயல்படப் போவதில்லை. காரணம், நீ நேர்மையாக வாழ்கிறாய். உன் குடும்பத்தை அன்போடு காக்கிறாய். உன் நெஞ்சில் தெய்வத்தின் ஒளி உள்ளது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் கொள். எந்த தீங்கும், எந்த இடர்பாடும், எந்த மோசமான எண்ணங்களும் உன்னிடம் வர முடியாது. varahi அம்மன் உன் வீட்டில் இருக்கிறாள். உன்னுடன் நிற்கிறாள். உன் அன்பையும் அருளையும் பாதுகாக்கிறாள். நேரம் கழிந்தால் உன் எதிரியின் முகம் வெளிப்படும். அவள் நீயே எதுவும் செய்யாமல் தன்னுடைய செய்கையின் விளைவுகளை அனுபவிக்க நேரிடும். உன் மனதை தைரியமாக வைத்துக்கொள். varahi வாக்கு, நீ வெற்றி பெறுவாய். என் தங்கப்பிள்ளையே, கவனமாக இரு. உனது நல்வாழ்க்கையை கெடுக்க நினைக்கும் ஒருவரின் நிழல் உன் அருகில் இருக்கிறது. அவள் உன் சந்தோஷத்தை பொறுத்து கொள்ள முடியாமல் பொறாமை கொண்டிருக்கிறாள். ஆனால் பயப்படாதே. varahiயின் அருள் உன்னுடன் உள்ளது. எந்த தீங்கும் உன்னை ஒட்டாது. என் தங்கப்பிள்ளையே, நீ அழிந்து போக வேண்டும் என்று இரவெல்லாம் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறாள். அவள் உன் சந்தோஷத்தை தாங்க முடியாமல் உன் வாழ்க்கையை இருட்டாக்க நினைக்கிறாள். அவள் மனதில் பொறாமை புயலாக மாறி உன் மீது தீய எண்ணங்களை செலுத்துகிறாள். இரவெல்லாம் விழித்துக் கொண்டு உன் வாழ்க்கை அழிய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறாள். ஆனால் என் தங்கமே, அவள் நினைப்பது ஒருபோதும் நிகழாது. ஏன் தெரியுமா? varahi அம்மன் உன் உயிர் நேயராக உன்னை காப்பாற்றி வருகிறாள். நீ அவள் அருளில் இருப்பதால் எந்த தீய சக்தியும் உன்னை தொட முடியாது. உன் எதிரியின் பொறாமை அவளையே சுட்டெரிக்கப் போகிறது. நீ உன் நெஞ்சை தைரியமாக வைத்துக்கொள். varahiயின் அருள் உன்னை வானமே காக்கும் போல பாதுகாக்கும். உன் வழி தோன்றும் ஒவ்வொரு தடையையும் அவள் அகற்றுவாள். உன் எதிரி எவ்வளவு முயன்றாலும் அவளுடைய தீய எண்ணங்களே அவளுக்கு விரோதமாக மாறும். என்றும் நினைவில் கொள். நல்ல மனிதனுக்கு எப்போதும் நல்லதே நடக்கும். தீய எண்ணங்களால் எந்த வெற்றியும் கிடைக்காது. varahi வாக்கு, உன் எதிரி வீழ்ச்சியை சந்திக்க நேரிடும். ஆனால் நீ உயர்வாய். அவளுடைய உள்ளத்தில் பொறாமை உன்னுடனும் உன் குடும்பத்துடனும் பொறுத்து கொள்ள முடியாமல் கடும் வெறுப்பாக மாறியுள்ளது. நீ வாழ்வில் முன்னேறுவது, உன் குடும்பம் சந்தோஷமாக இருப்பது, உன் குழந்தைகள் வளர்ச்சி அடைவது, இந்த எல்லாவற்றையும் அவள் நிம்மதியாக பார்க்க முடியாமல் ஒவ்வொரு முறையும் சாபம் விட்டுக்கொண்டே இருக்கிறாள். ஆனால் என் தங்கமே, அவள் சாபங்கள் வெறும் வார்த்தைகளே. அன்பும் நேர்மையும் நிறைந்துள்ள உன் குடும்பத்தை எந்த கோளாறும் வந்து தாக்க முடியாது. varahi அம்மன் உன் வீட்டில் இருப்பாள். உன் குடும்பத்தை பாதுகாப்பாள்.
தீய வார்த்தைகள் உன்னை அணுகும் முன்னே அவை திரும்பிப் போய் அவளையே துன்புறுத்தும். நீ கவலைப்படாதே. அவள் எவ்வளவு திட்டமிட்டாலும் எவ்வளவு சாபம் விட்டாலும் உன் குடும்பத்தில் ஒருவன் கூட பாதிக்கப்படமாட்டான். விலங்குகள் புயலை உணர்ந்து ஓடிவிடுவது போல தீய சக்திகள் varahiயின் அருள் இருப்பதை உணர்ந்து உன்னிடமிருந்து விலகிவிடும். என் தங்கமே, நீ சுபம் நினைத்து வாழ். varahi வாக்கு. உன் குடும்பம் பொன்னாக விளங்கும். உன் எதிரியின் வாழ்க்கையே சாபங்களால் சிதறிப்போகும். என் தங்கப் பிள்ளையே, உன்னை பற்றி யார் பேசினாலும் அவள் எரிச்சல் அடைகிறாள். உன் பெயர் நல்லதாக ஒலிக்கும் போதெல்லாம் அவளுடைய உள்ளம் பொறாமையில் எரிகிறது. உன் நற்பெயர், உன் சிறப்பு, உன் வளம் இதையெல்லாம் அவள் பார்த்து கொள்ள முடியாமல் வருத்தப்படுகிறாள். உன்னை புகழ்ந்து யாராவது பேசினால் அவள் தாங்க முடியாமல் ஆத்திரமடைகிறாள். ஆனால் என் தங்கமே, உண்மையான ஒளியை எந்த இருட்டும் மூட முடியாது. varahi அம்மன் உன்னை காக்கின்றாள். உன்னுடைய நற்பெயர் மேலும் மேலும் உயரப்போகிறது. உன்னை பற்றிய பொய்கள் எதுவும் நீண்ட நாட்கள் நிலைக்காது. உண்மை எப்போதும் வெளிச்சமாகும். அவளுடைய பொறாமை அவளையே நாசம் செய்யும். தீய எண்ணங்களால் வாழ்பவர்கள் ஒருபோதும் அமைதியாக இருக்க முடியாது. அவளுடைய இதயத்தில் இருக்கும் தீய சக்திகள் அவளையே ஆழ்ந்து விழச் செய்வதற்கு நேரம்தான் காரணம். நீ கவலைப்பட வேண்டாம். உன் மனதை தைரியமாக வைத்துக்கொள். நீ உயரப் போகிறாய். உன் வாழ்க்கையில் இன்னும் பெரிய நல்ல செய்திகள் வரப்போகின்றன. varahi வாக்கு. உன் புகழ் உலகம் முழுவதும் ஒலிக்கப் போகிறது. உன் எதிரி உன் நிழலுக்கூட அடியெடுத்து வைக்க முடியாது. என் தங்கப் பிள்ளையே, உன் குடும்பம் உன் மீது அன்பாக இருப்பதை, உன் உறவுகள் உன்னை மதிக்கிறார்கள் என்பதை பார்த்து அவள் மனம் எரிகிறது. நீ கொண்டிருக்கும் பாசத்தையும் ஒற்றுமையையும் அவள் பொறுக்க முடியாமல் உள்ளுக்குள் கொதிக்கிறாள். அவள் நினைப்பது என்ன தெரியுமா? உன் குடும்ப உறவுகளில் விரிசல் ஏற்பட வேண்டும், நீ தனியாகி கடைந்து போக வேண்டும். அதற்காகவே அவள் உன் மீது தீய எண்ணங்களை வைத்துக் கொண்டிருக்கிறாள். உன் வீட்டில் சண்டை வர வேண்டும், அமைதி கலைந்து போக வேண்டும் என்று விரும்புகிறாள். ஆனால் என் தங்கமே, கவலைப்படாதே. varahi அம்மன் உன் இல்லத்தில் இருக்கிறாள். உன் குடும்ப உறவை எந்த தீய சக்தியும் பாதிக்க முடியாது. உண்மையான அன்பை எந்த கெட்ட வலிமையும் அழிக்க முடியாது. நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எப்போதும் அமைதியாக இரு. நீ உன் வீட்டில் நம்பிக்கையுடன் இரு. விரைவில் அவள் முகம் வெளிப்படும். அவள் திட்டங்கள் வெற்றியடையாமல் தோல்வியடையும். varahi வாக்கு. உன் குடும்ப பாசம் மேலும் கூடும். உன் எதிரி தனியாகி அவலமடையும். என் தங்கப்பிள்ளையே, அவள் உன்னுடைய இரத்த சொந்தம் அல்ல. நீ சந்தோஷமாக இருப்பது, உன் குடும்பம் நிம்மதியாக இருப்பது, all these make her jealous. அவள் வெளியில் நல்லவர் போல் நடிக்கலாம், ஆனால் உள்ளுக்குள் பொறாமை மற்றும் தீய எண்ணங்கள் நிறைந்திருக்கின்றன.
உன் வாழ்க்கையில் ஒரு கிழிவு வர வேண்டும் என்று அவள் விரும்புகிறாள். உன் குடும்பத்தில் பிரச்சனைகள் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறாள். ஆனால் கவலைப்படாதே. varahi அம்மன் பரன் உன்னை காக்கிறார். அவள் என்ன செய்ய முயன்றாலும் உன்னுடைய நல்வாழ்க்கைக்கு எந்த சேதமும் வராது. அவள் போட்ட அகழியில் அவளே விழப்போகிறாள். அவள் உன்னை காயப்படுத்த நினைத்தால் அந்த காயம் அவளையே தாக்கும். எனவே நீ மனதில் தைரியமாக இரு. பயப்படாதே, கவலைப்படாதே. உண்மையான அன்பு எப்போதும் வெல்லும். varahi வாக்கு. உன் வாழ்க்கை மலரப்போகிறது. உன் எதிரிகள் மறைந்துவிடப் போகிறார்கள். நீ உயர்ந்து விளங்கப் போகிறாய். என் தங்கமே, அவளுடைய கண்கள் உன் வீட்டைச் சுற்றியே வந்து கொண்டிருக்கிறது. அவளுக்கு உன் மகிழ்ச்சி பிடிக்கவில்லை. உன் வீட்டில் அமைதி இருக்கும் போதெல்லாம் அவள் மனசு குழம்புகிறது. உன் குடும்பத்தாரின் சந்தோஷம், உன் வாழ்க்கையின் முன்னேற்றம், இதையெல்லாம் அவள் பொறுக்க முடியவில்லை. அவள் வெளியில் இருக்கிறாள். ஆனால் அவளுடைய எண்ணங்கள் உன் வீட்டை சுற்றி கொண்டிருக்கின்றன. உன் குடும்பத்தினர் மகிழ்ச்சியாக பேசினால் அவள் உள்ளுக்குள் எரிகிறாள். உன் கணவர் உன்னை அன்பாக பேசினால் அவள் வெறுப்பில் துடிக்கிறாள். ஆனால் என் தங்கமே, கவலைப்படாதே. varahi அம்மன் உன் இல்லத்தின் பாதுகாப்பாக இருக்கிறாள். அவள் தீய கண்கள் உன்னை தீண்ட முடியாது. அவள் என்ன செய்தாலும் உன் வாழ்க்கையில் எந்த இடரும் வராது. தீயவர்கள் எவ்வளவு முயன்றாலும் நல்லவர்களை வெல்ல முடியாது. varahi வாக்கு. உன் வீடு பாதுகாப்பாக இருக்கும். உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உன் எதிரியின் தீய எண்ணங்கள் அனைத்தும் அவளைத் தாக்கும். என் தங்கமே, அவள் தலைவிரி கோலமாக பல சாபங்களை உன்னுடைய குடும்பத்திற்கு தந்து கொண்டிருக்கிறாள். அவள் மனத்தில் இருக்கும் தீய எண்ணங்கள், அவள் பேசும் வார்த்தைகள் all are filled with poison. நாளும் இரவும் உன் குடும்பத்திற்கு நல்லது நடக்கக்கூடாது என்று அவள் விரும்புகிறாள். உன் சந்தோஷத்தை கெடுக்க, உன் குடும்பத்தை பிரிக்க பல சாபங்களை விட்டுக் கொண்டிருக்கிறாள். ஆனால் என் தங்கமே, பயப்படாதே. varahi அம்மன் உன் வீடு, உன் குடும்பம், உன் வாழ்க்கை அனைத்தையும் பாதுகாப்பாக வைத்திருக்கிறாள். தீயவர்களின் சாபங்கள் எந்த சக்தியாலும் உன்னிடம் ஒட்டாது. அம்மனின் அருள் இருக்கும் இடத்தில் எந்த தீய சக்தியும் வேலை செய்யாது. அவள் போட்ட சாபங்கள் அனைத்தும் அவளைத் தாக்கும். அவள் விரும்பிய தீமைகள் அனைத்தும் அவளையே நாசமாக்கும். நீ எந்தவித கவலையும் கொள்ளாமல் நம்பிக்கையுடன் இரு, தைரியமாக இரு. varahi வாக்கு. உன் குடும்பம் மேலும் வளம் பெறும். உன் வாழ்க்கை இன்னும் உயர்வடையும். உன் எதிரி அவமானத்துடன் மறைந்து போகப் போகிறாள். என் தங்கமே, அவள் யார் என்று மூன்று வாரங்களில் உனக்கு காண்பித்துக் கொடுக்கிறேன். நீ இப்போது தெரியாமல் குழம்பி நிற்கிறாய். யார் உன் எதிரி? யார் உன்னை மனமுடைந்து போக வைத்திருக்கிறார்? யார் உன் மீது தீய எண்ணங்களை வைத்திருக்கிறார்? இதெல்லாம் தெரியாமல் நீ பதற்றமாக இருக்கிறாய். ஆனால் கவலைப்படாதே. varahi அம்மன் உன் வாழ்க்கையில் ஒளியை கொண்டு வரப்போகிறாள். இன்னும் மூன்று வாரங்களில் உண்மை வெளிச்சமாகிப் போகும்.
யார் உன்னை துன்பப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்? யார் உன் குடும்பத்தின் அமைதியை குலைக்க முயன்றார்கள்? அனைத்தும் உன் கண்கள் முன்னால் அம்பலமாகப் போகிறது. அவள் முகம் முழுவதும் வெளிப்படும். அவள் உன்னை ஏமாற்றி நெருக்கமாக இருந்தாலும், அவள் நிஜமான வருத்தம் காட்டிய போல் நடித்தாலும், நீ அவள் சதி புரிந்தது உணரப்போகிறாய். அவள் உன் வீட்டை சுற்றிய தீய சக்திகள் அனைத்தும் முறியடிக்கப்படும். varahi வாக்கு. உன் வாழ்க்கை புதிய ஒளியை காணும். உன் மனதில் சந்தோஷம் மலரும். உன் எதிரிகள் தலைகுனிந்து ஓடிப்போகிறார்கள். நம்பிக்கையுடன் இரு, தைரியமாக இரு. என் தங்கமே, அவளுடைய திருஷ்டி பார்வை உன்னுடைய குடும்பத்தின் மீது அதிகமாக விழுந்திருக்கிறது. அவள் உன்னுடைய வளர்ச்சி, உன் குடும்பத்தின் நிம்மதி, உன் மகிழ்ச்சியை பார்த்து பொறாமை கொள்ளுகிறாள். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நல்ல நிகழ்வையும் அவள் ஒரு கண் திருஷ்டியாக பார்த்து உன் சந்தோஷத்தை கெடுக்க முயல்கிறாள். அவள் மனதில் தீய எண்ணங்கள் நிறைந்திருக்கின்றன. நீ சந்தோஷமாக இருக்கக்கூடாது, உன் கணவரும் பிள்ளைகளும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது என்று அவள் நினைக்கிறாள். உன் வீட்டில் ஏற்படும் ஒவ்வொரு சிறிய மகிழ்ச்சியையும் அவள் எதிர்த்து பார்த்துக் கொண்டிருக்கிறாள். ஆனால் என் தங்கமே, varahi அம்மன் உன்னுடன் இருக்கிறார். தீய கண்கள் உன்னுடைய வாழ்வில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. அம்மனின் அருள் இருக்கும் வரை எந்த தீய சக்தியும் உன்னை தொட்டு தொலைக்க முடியாது. என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் இன்றே திருஷ்டி கழித்துவிடு. தீய பார்வைகள் உன் வீட்டை சுற்றிக் கொண்டிருக்கின்றன. உன் மகிழ்ச்சியை பார்த்து பொறாமைப்படும் மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லும் சில வார்த்தைகள், அவர்கள் உன்னை பார்த்து கொள்ளும் சில பார்வைகள் தீய சக்தியை உருவாக்கலாம். அதனால் இன்றே திருஷ்டி கழித்துவிடு. உன் கணவருக்கும் உன் பிள்ளைகளுக்கும் உன் குடும்பத்தினருக்கும் திருஷ்டி கழித்து varahi அம்மனின் அருளை பெற்றுக்கொள்ளு. நீயே ஒரு கற்பூரம் எடுத்து தீபம் ஏற்றி உன் வீட்டைச் சுற்றி அம்மன் அருள் எங்களோடு இருப்பதாக ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்லி வீசிவிடு. உன் வீட்டில் எவ்வளவு தீய சக்தி இருந்தாலும் அம்மன் அருள் இருக்கும் வரை அது ஓடி மறைந்துவிடும். நீ பயப்பட வேண்டாம், நம்பிக்கையுடன் இரு. varahi வாக்கு. உன் குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் வரும். உன் வீட்டில் அமைதி மலரும். உன் எதிரிகள் தோற்றுப் போகிறார்கள். என் தங்கமே, உன் குடும்பத்திற்கு துணையாக நான் இருப்பது அவளுக்கு தெரியவில்லை. அவள் நினைக்கிறாள், நீ தனியாக இருக்கிறாய், உன் வாழ்க்கையில் யாரும் இல்லை, யாரும் உன்னை காப்பாற்றப் போவதில்லை என்று அவள் எண்ணுகிறாள். ஆனால் அவள் மிகவும் பெரிய தவறு செய்கிறாள். உன் குடும்பத்திற்கு, உன் வாழ்விற்கு varahi அம்மன் நேரில் காப்பாக இருக்கிறார். அவள் உன்னை கெடுக்க நினைத்தால் அந்த அழிவு அவளையே தாக்கும். உன்னை அழிக்க நினைக்கும் அனைவரும் தங்கள் செய்வினை காரணமாக அழிந்தே தீருவர். உன் மனதை எந்த பயமும் கவலையும் ஆட்கொள்ள வேண்டாம். நீக்கு நான் இருக்கிறேன். அம்மன் அருள் உன்னிடம் இருக்கிறது. தீய சக்திகள் எவ்வளவு முயன்றாலும் உன் வாழ்க்கையில் எந்த தீமையும் நடக்காது. அவள் என்ன நினைத்தாளோ, நீ தனியாக இருப்பது போல யாரும் உன்னை காப்பாற்றப் போவதில்லை என்று நினைத்தாளா? அவள் மாறி நினைக்கட்டும். varahi அம்மன் உன் குடும்பத்திற்காக எழுந்திருக்கிறாள்.
அவளுடைய மாயை முறியடிக்கப் போகிறது. அவள் எதுவாக இருந்தாலும், எந்த சூழ்ச்சியும் போட்டிருந்தாலும் அவள் வீரியமே முடிந்து போகும். நீ கவலைப்படாதே. நான் அவளுடைய ஆட்டத்தை அடக்கி உன்னுடைய வாழ்க்கையில் ஒளியை கொண்டு வருகிறேன். உன் மனதில் இருந்த அச்சம் இனி முடிந்தது. நீ வெற்றி பெறுவாய். உன் எதிரிகள் வீழ்ச்சி அடைவார்கள். உன் வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நம்பிக்கையுடன் இரு, தைரியமாக இரு. என் தங்கப் பிள்ளையே, அவளுடைய ஆட்டத்தை அடக்கி உன்னுடைய குடும்பத்தை நான் சந்தோஷமாக வைத்துக் கொள்வேன். இது சத்தியம். அவள் எவ்வளவு முயற்சி செய்தாலும், எவ்வளவு சூழ்ச்சி செய்தாலும் அவளின் சக்தி இனி முடிந்து போகும். varahi அம்மன் உன் குடும்பத்தை பாதுகாக்க வரப்போகிறார். நீ துணிவாக இரு, தைரியமாக இரு. அவள் நினைத்தான் என்று உன்னுடைய குடும்பத்தின் நிம்மதியை கெடுக்க முடியாது. அம்மன் அருள் உன் வீட்டில் ஒளியாய் விரியப் போகிறது. அவளுடைய இரவு பகலானாலும், அவள் சதிக்க நினைத்தாலும் அவளுடைய ஆட்டம் முடிவுக்கு வந்துவிட்டது. உன் கணவன், உன் பிள்ளைகள், உன் குடும்பம் all will be safe under Amman's divine protection. இனி உன் வீட்டில் அமைதி, நிம்மதி, செழிப்பு மட்டுமே இருக்கும். நீ ந பயப்படாதே. varahi வாக்கு. உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். உன் எதிரிகள் வீழ்ச்சியடைவர். நம்பிக்கையுடன் இரு, தைரியமாக இரு. உன் வாழ்க்கை இனிமையாக மலரப்போகிறது. என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் இன்றே திருஷ்டி கழித்துவிடு. தீய பார்வைகள் உன் வீட்டை சுற்றிக் கொண்டிருக்கின்றன. உன் மகிழ்ச்சியை பார்த்து பொறாமைப்படும் மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லும் சில வார்த்தைகள், அவர்கள் உன்னை பார்த்து கொள்ளும் சில பார்வைகள் தீய சக்தியை உருவாக்கலாம். அதனால் இன்றே திருஷ்டி கழித்துவிடு. உன் கணவருக்கும் உன் பிள்ளைகளுக்கும் உன் குடும்பத்தினருக்கும் திருஷ்டி கழித்து varahi அம்மனின் அருளை பெற்றுக்கொள்ளு. நீயே ஒரு கற்பூரம் எடுத்து தீபம் ஏற்றி உன் வீட்டைச் சுற்றி அம்மன் அருள் எங்களோடு இருப்பதாக ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்லி வீசிவிடு. உன் வீட்டில் எவ்வளவு தீய சக்தி இருந்தாலும் அம்மன் அருள் இருக்கும் வரை அது ஓடி மறைந்துவிடும். நீ பயப்பட வேண்டாம், நம்பிக்கையுடன் இரு. varahi வாக்கு. உன் குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் வரும். உன் வீட்டில் அமைதி மலரும். உன் எதிரிகள் தோற்றுப் போகிறார்கள். என் தங்கமே, உன் குடும்பத்திற்கு துணையாக நான் இருப்பது அவளுக்கு தெரியவில்லை. அவள் நினைக்கிறாள், நீ தனியாக இருக்கிறாய், உன் வாழ்க்கையில் யாரும் இல்லை, யாரும் உன்னை காப்பாற்றப் போவதில்லை என்று அவள் எண்ணுகிறாள். ஆனால் அவள் மிகவும் பெரிய தவறு செய்கிறாள். உன் குடும்பத்திற்கு, உன் வாழ்விற்கு varahi அம்மன் நேரில் காப்பாக இருக்கிறார். அவள் உன்னை கெடுக்க நினைத்தால் அந்த அழிவு அவளையே தாக்கும். உன்னை அழிக்க நினைக்கும் அனைவரும் தங்கள் செய்வினை காரணமாக அழிந்தே தீருவர். உன் மனதை எந்த பயமும் கவலையும் ஆட்கொள்ள வேண்டாம். நீக்கு நான் இருக்கிறேன். அம்மன் அருள் உன்னிடம் இருக்கிறது. தீய சக்திகள் எவ்வளவு முயன்றாலும் உன் வாழ்க்கையில் எந்த தீமையும் நடக்காது. அவள் என்ன நினைத்தாளோ, நீ தனியாக இருப்பது போல யாரும் உன்னை காப்பாற்றப் போவதில்லை என்று நினைத்தாளா? அவள் மாறி நினைக்கட்டும். varahi அம்மன் உன் குடும்பத்திற்காக எழுந்திருக்கிறாள்.
அவளுடைய மாயை முறியடிக்கப் போகிறது. அவள் எதுவாக இருந்தாலும், எந்த சூழ்ச்சியும் போட்டிருந்தாலும் அவள் வீரியமே முடிந்து போகும். நீ கவலைப்படாதே. நான் அவளுடைய ஆட்டத்தை அடக்கி உன்னுடைய வாழ்க்கையில் ஒளியை கொண்டு வருகிறேன். உன் மனதில் இருந்த அச்சம் இனி முடிந்தது. நீ வெற்றி பெறுவாய். உன் எதிரிகள் வீழ்ச்சி அடைவார்கள். உன் வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நம்பிக்கையுடன் இரு, தைரியமாக இரு. என் தங்கப் பிள்ளையே, அவளுடைய ஆட்டத்தை அடக்கி உன்னுடைய குடும்பத்தை நான் சந்தோஷமாக வைத்துக் கொள்வேன். இது சத்தியம். அவள் எவ்வளவு முயற்சி செய்தாலும், எவ்வளவு சூழ்ச்சி செய்தாலும் அவளின் சக்தி இனி முடிந்து போகும். varahi அம்மன் உன் குடும்பத்தை பாதுகாக்க வரப்போகிறார். நீ துணிவாக இரு, தைரியமாக இரு. அவள் நினைத்தான் என்று உன்னுடைய குடும்பத்தின் நிம்மதியை கெடுக்க முடியாது. அம்மன் அருள் உன் வீட்டில் ஒளியாய் விரியப் போகிறது. அவளுடைய இரவு பகலானாலும், அவள் சதிக்க நினைத்தாலும் அவளுடைய ஆட்டம் முடிவுக்கு வந்துவிட்டது. உன் கணவன், உன் பிள்ளைகள், உன் குடும்பம் all will be safe under Amman's divine protection. இனி உன் வீட்டில் அமைதி, நிம்மதி, செழிப்பு மட்டுமே இருக்கும். நீ பயப்படாதே. varahi வாக்கு, உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். உன் எதிரிகள் வீழ்ச்சி அடைவர். நம்பிக்கையுடன் இரு, தைரியமாக இரு. உன் வாழ்க்கை இனிமையாக மலரப்போகிறது.